கிருஷ்ணகிரி அருகே சாமல்பட்டியில் இருந்து திருப்பதிக்கு அதிவிரைவு ரயில் ரயில்வே துறை அமைச்சர் அறிவிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் இருந்து திருப்பதிக்கு செல்ல ரயில் துவக்கம். கோயம்புத்தூரில் இருந்து வரும் ரயில் திருப்பதிக்கு செல்ல அதிவிரைவு ரயில் சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்ல வேண்டும் என பொதுமக்கள், வியாபாரிகள், தொழிலதிபர்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் கோரிக்கை வைத்திருந்தனர். இவர்களின் கோரிக்கையை ஏற்று ரயில்வே துறை அமைச்சர் சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் இருந்து நின்று செல்ல உத்தரவிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் சிவபிரகாசம் தலைமையில் பாஜகவினர் சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் ரயிலுக்கு மாலை அணிவித்து பூஜை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ், மாவட்ட பொருளாளர் கவியரசு, மாவட்ட துணைத் தலைவர் எம் ஆர் ராஜேந்திரன் உள்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள், மகளிர் அணி அமைப்பாளர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.